கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்கு உரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல ஒரு அருமையான ஒரு பதம் இருக்குது, நானே பதில் செய்வேன். இன்னைக்கு நமக்கு விரோதமாக யாராவது எதையாவது ஒன்று சொல்லிவிட்டால் அவர்களை நாம் மடங்கடிக்க துடித்து கொண்டிருக்கிறோம். யாராவது நம்மை பொது இடத்திலே கிண்டல் செய்துவிட்டால் அவர்களையும் நாம் ஏதோ ஒரு வகையிலே நாம் மூக்கு அறுபடக்கூடிய காரியங்களை செய்யணும்னு நம்ம முற்படுகிறோம். சில நேரங்களிலே ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் நம்ம வாழும் பொழுதும் நமக்கு எதிராக சில காரியங்கள் நடக்கும் பொழுது, ஓ இவன் இப்படி வாரானா, இவன் இப்படி வந்தா அவனை அப்படி வைப்போம், இவன் இப்படி வந்தா இவன் இப்படி வைப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பழி வாங்குவதற்கு நம்ம முயற்சி பண்றோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, பழி வாங்குதல் எனக்குரியது. சில விஷயங்களை நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சா போதும், ஆண்டவரே நமக்காக யார் எதிர்த்து வராங்களோ அவங்கள பழி வாங்குவாரு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் இடைமறித்தாலும், இப்போ 1 சாமுவேல் 15:2 சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனசுல வச்சிருக்கேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு யார் எதிராக வந்தாலும் சரி, அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்பட்டாலும் சரி, அவர்கள் ஆண்டவரால் பழி தீர்க்கப்படுவார்கள். இதை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நாம போய் பதில் செய்யணும். நீ அப்படி வாரியா, நான் இப்படி வாரேன், என்ன பண்றதான் பார்ப்போம், அப்படி இப்படின்னு நம்ம செய்ய வேண்டியதே இல்லை. பதில் செய்யக்கூடிய ஆண்டவரிடத்துல நம்ம அர்ப்பணிச்சாச்சுன்னா அவர் பார்த்து கொள்வார். நல்ல ஆண்டவரே, எந்த நிலையிலும் நாங்கள் பழிவாங்க துடியாதபடி பதில் செய்யக்கூடிய உம்மிடத்திலே அர்ப்பணித்து வாழக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.